வணக்கம் உறவுகளை, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் நேற்றைய ப்ரொமோ வெளியாகி இருந்தது. அன்பு மற்றும் ஆனந்தி காதலிக்க தொடங்கிய பின் இனி இவர்களது வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தங்களுடைய காதலை மகேஷிடமிருந்து மறைத்து நாளுக்கு நாள் குற்ற உணர்ச்சியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஆனந்தி கர்ப்பமாக இருப்பது போலவும் காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. மகேஷிடம் ஆனந்தியை காதலிக்காது என்று நேரடியாக சொல்லி அவன் அதை மீறிவிட்டால் என்ன செய்வது என அவனுடைய அம்மா புது திட்டம் ஒன்றை போட்டிருக்கிறார். மேலும் ஆனந்திக்கு என்ன கஷ்டம் கொடுக்க வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அன்பு ஆனந்தியை காதலிக்க தூண்டும் செயல்களை நீ பார்த்துக் கொள் என மித்ராவிடம் சொல்கிறார். நான் அன்புவை காதலிக்கிறேன், அதனால நீ எனக்கு வேண்டாம் என ஆனந்தி மகேஷிடம் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி இந்த திட்டம் இருக்க வேண்டும் என்று பிளான் பண்ணுகிறார்கள். அதே நேரத்தில் ஊரில் குடுகுடுப்புக்காரன் நாற்பத்தெட்டு நாளில் இந்த வீட்டில் நல்ல காரியம் நடக்கவில்லை என்றால் ஏதாவது ஒரு பெரிய அவமானம் ஏற்படும் என்று எச்சரிக்கிறான். ஆனந்தியின் அப்பாவுக்கு இது மன கஷ்டத்தை ஏற்படுத்த யோசியக்காரரை அழைத்து நடந்ததை சொல்கிறார். யோசியக்காரரும் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தி பரிகார பூஜை பற்றியும் சொல்கிறார். இது குறித்து பேச ஆனந்தியின் அப்பா ஆனந்தியை பார்ப்பதற்காக சென்னைக்கு கிளம்புகிறார். இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் ஆனந்தியின் அப்பா நேரடியாக கொஸ்டலுக்கு சென்று ரெஜினா மற்றும் காயத்ரியிடம் ஆனந்தி எங்கே என கேட்பது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மகேஷின் அம்மா அன்புவின் அம்மாவை ஒரு மார்க்கெட்டில் பார்த்துவிட்டு எங்க கம்பெனியில வேலை செய்யும் ஆனந்தியை உங்க வீட்டில தான் வச்சிருந்தீங்களா என எதிர்ச்சியாக கேட்பது போல் போட்டு கொடுத்து விடுகிறார். அன்புவின் அம்மாவுக்கு ரொம்பவும் கோபமாக வீட்டுக்கு வந்து ஆனந்தி இருக்கிறாள் என தேடி அவளை பார்த்து விடுவது போலவும் இந்த பிரபோ வெளியாகி இருக்கிறது. அன்பு அம்மா ஆனந்தியை கண்டுபிடிக்கிறாரா, ஆனந்தியின் அப்பாவுக்கு அவள் அன்பு வீட்டில் தங்கியிருப்பது தெரிந்து விடுகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.